துறப்பு. இந்த காணொளியை பார்ப்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள அனைத்தும் ஜோதிட ஆய்விற்காக பயன்படுத்தப்பட்டது மட்டுமே. இதை பயன்படுத்தி சூதாடினாலோ பண இழப்பு ஏற்பட்டாலோ அதற்காக இந்த சேனல் உரிமையாளரும் இந்த வீடியோவில் பங்கேற்றவரும் எந்த விதத்திலும் பொறுப்பேற்கப்பட மாட்டார்கள்.
Posso bem sul, na festa do fim de semana.
மா, IPL Final வேறு வந்துருச்சு இந்த வருஷம். பஞ்சாப் ஜெயிக்குமா இல்லை RCB ஜெயிக்குமான்னு தெரில. RCB ஜெயிச்சாங்கன்னா ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் ஜெயிக்கிறாங்க. பஞ்சாப் ஜெயிச்சாங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஃபைனல் வந்திருக்காங்க, அவங்க மொதல் கப் ஜெயிப்பாங்க. இல்லை யார் ஜெயிப்பாங்கன்னு தெரில. RCB ஜெயிச்சா Virat Kohli ஹாப்பி, பஞ்சாப் ஜெயிச்சதுன்னா Shreyas Iyer ஹாப்பி. எனக்கு என்னமோ இந்த வருஷம் RCB தான் ஜெயிக்கும்னு தோணுது. நீ என்ன சொல்கிற?
பஞ்சாப்.
இல்லைம்மா, RCB தாம்மா ஜெயிக்கும்.
பஞ்சாப் தான் ஜெயிக்கும்.
இல்லைம்மா, RCB தாம்மா ஜெயிக்கும்.
இல்லை தம்பி, பஞ்சாப் தான் ஜெயிக்கும்.
சரி, உனக்கு எனக்கும் சண்டை வேணாம். நம்ம யாரை கேட்டால் இதுக்கான விடை கிடைக்கும்னு நினைக்கிற?
நம்ம கரூர் பிரசன்ன ஜோதிடர் பிரசன்ன வித்தகர் திரு மாதவன் ஐயர் சார் வந்திருக்காங்க. இந்த ஃபைனல் மேட்ச்சில் யார் வின் பண்ண போகிறாங்க, கப்பை யார் வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பிரசன்ன ஜோதிடர் பிரசன்ன வித்தகர் திரு மாதவன் ஐயர் சார் அவர்கிட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அன்பானவர்களுக்கு அன்புடன் astro Mallika. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக மேட்ச் வந்து ஃபைனலுக்கு வந்துருச்சு. இந்த ஃபைனலில் விளையாடக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RCB யும் பஞ்சாப்பும் விளையாட போகிறாங்க. யார் வந்து ஜெயிச்சு கப்பை வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட் ரசிகர் எல்லாமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கிறோம். யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான விடையை நம்ம கரூர் மாதவன் ஐயர் சார் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல் IPL கப்பு யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
வணக்கம்ங்க. குரு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பிஷஜே சர்வரோகிணாம் நித்திய சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மாத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமாருடைய பொற்பாதங்களையும் தொற்று வணங்கி இந்த வீடியோக்களில் இது பிரசனம் இதுக்குள்ள ஜாமக்கோள் பிரசனம் என்ற பலன் எடுக்கிறதுக்கு உள்ளே வசிக்கிறோம்.
இந்த இதுவரை எழுபது ஆட்டங்களுக்கு மேல் இணைந்து நடைபெற்றுள்ளது. இன்றைக்கு இறுதிக்கட்டத்தை எட்டி எட்டி இருக்கிறோம். இன்று எழுபத்தி நாலாவது ஆட்டம் ஃபைனலாக இருக்கிறது. இன்று இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலமாக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு நல்ல விருந்தாக இருந்தது. இந்த இறுதிப் போட்டியில் யார் ஜெயிப்பார்கள், யார் வெற்றியிடுவார்கள் என்று அனைவரும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான பிரசனமும் இன்று போடப்பட்டுள்ளது. யார் ஜெயிப்பார் என்பது இந்த பிரசனம் மூலமாக தங்களிடம் விளக்குகிறேன். இந்த பிரசனம் ஜாமக்கோள் பிரசனமானது உதயம் ஆருடம் ரெண்டும் பத்து நாளாகிறது, நடுநிலைமையை வகிக்கிறது. அது பிரசனம் வந்து ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப உச்சம் நல்லா சொல்ல முடியாது, மீடிய மீடியமாக இருக்கிறோம். இன்று உதயம் வந்து சிம்ம உதயமாக வந்திருக்கிறது. அது எதிரணி கும்ப உதயம், கும்ப கும்பம் வந்து எதிரணியுடைய இது. இந்த இதில் உதயாதிபதி யார் என்று பார்த்தாருன்னா சூரியன் இருக்கிறார். உதய உதயம் என்று கேள்வியாளராகும். இந்த கேள்வி என்ன கேட்டுள்ளார்கள் என்றால், இன்று பஞ்சாப் அணி ஜெயிக்குமா என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். இது பஞ்சாப் அணி ஜெயிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன என்று பார்ப்போம். இதனுடைய உதயாதிபதியான சூரியன் கதிர் வெளிவட்டத்தில் சூரிய பகவான் கதிர் கதிர் உதயத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது கிட்டத்தட்ட உத உதய இந்த பஞ்சாப் அணிக்கு இது சற்று நல்ல ஒரு ப இதாக இருக்கிறது. ஏனென்றால் உதயாதிபதி ஆட்சி ஆட்சிப்பட்டு இருக்கும் பொழுது அதனுடைய வலுவே தனியாக இருக்கும். அது இந்த வேர்க்கும் பொழுது ஆட்சி பெற்றிருப்பதனால் பஞ்சாப் அணிக்கு நல்ல ஒரு சாதகமாக இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாம் இடம் என்பது சகாயஸ்தானமாகும். சகாயஸ்தானத்தில் மூன்றாம் வீடு துலாம். அதனுடைய அதிபதி பார்த்தால் நன்றாக உச்சமாக இருக்கிறார் வெளி வெளிவட்டத்தில். உள்வட்டத்தில் தன்னை சமமான வீட்டில் இருப்பதனால் இவருடைய முயற்சி ஸ்தானம் நன்றாக இருக்கும், நல்லா விறுவிறுப்பாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும். அத்துடன் அதில் பாம்பு இருப்பதனால் பாம்பு இருந்தால் பிரம்மாண்டமாக இருக்கும், ஆட்டம் ரொம்ப வானவேடிக்கையுடன் இருக்கும் என்று இந்த பிரசனம் மூலமாக தெரிகிறது. அடுத்தது ஐந்தாம் இடம் விளையாட்டு ஸ்தானமாகும். விளையாட்டு ஸ்தானத்தில் பன்னிரெண்டாம் அதிபதியான சந்திரன் மதி இருப்பதனால் அவர்களுக்கே ஒரு குழப்பமாக நாம் நாம் ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா என்ற ஒரு குழப்பத்துடன் இருப்பார்கள். இருந்தாலும் அவர்கள் ஜெ ஜெயிப்பாரா இல்லை என்பதை நம்ம அடுத்த அணியோடைய முடிவு தெரிஞ்சுக்கிறோம். இது எப்படி என்று சொல்லுவோம். அத்துடன் எதிரணி என்று சொல்லக்கூடிய RCB அணி கும்பத்தை கொண்டு பார்க்கிறது. கும்ப அதிபதியான சனி பகவான் தன் வீட்டுக்கு பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். இது வந்து சற்று அவர்களுக்கு பின்னடைவு தான் இருக்கு. ரெண்டில் இருப்பது கொஞ்சம் சுமார் தான். அடுத்தது மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் சகாயஸ்தானம் என்பது அந்த வீட்டுடைய அதிபதி செவ்வாய். அது வந்து ரெண்டு செவ்வாயும், அதாவது உள்வட்டத்தில் செவ்வாயும் வெளிவட்டத்தில் செவ்வாயும் ரெண்டும் நீச்சனாக இருப்பது அவர்கள் முயற்சி ஸ்தானம் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். அவர்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானம் எவ்வளோதான் எடுத்து வைத்தாலும் முயற்சி ஸ்தானம் என்பது சுமாராகத்தான் இருக்கும். அடுத்து அஞ்சாம் வீடு என்று சொல்ல விளையாட்டு ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்க பகை வீட்டில் இருக்கிறார். விளையாட்டு ஸ்தானம் இவர்களுக்கு கொஞ்சம் ஆதரவு குறைவாகத்தான் இருக்கும்.
RCB அணிக்கு ரெண்டையும் பார்க்கும்போது ரெண்டு சுமாராக தான் இருக்கும். அத்துடன் இந்த உதயம், அதாவது பஞ்சாப் அணியினுடைய பாதகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் ரெண்டு ரெண்டு செவ்வாயும் நீச்சனுடைய நீச்சனாக இருப்பதனால் அவர்களுக்கு பாதகம் செய்யக்கூடுவதற்கு ஏதும் இல்லை. அத்துடன் இந்த செவ்வாயை கவிப்பு என்ன சொல்லக்கூடிய அது நெருங்கி கொண்டிருக்கிறது, பிடித்து கொண்டிருப்பதனால் இவர்களுக்கு நல்ல பஞ்சாப் அணிக்கு நல்ல சாதகத்தை காண்பிக்கிறது. அடுத்தது இவர்களுடைய அதாவது RCB அணியினுடைய பாதக ஸ்தானாதிபதியான புகர், அதாவது சுக்கிரன் அவர்கள் வந்து உச்சம் பெற்று இருக்கிறார். அப்போது இவர்களுக்கு பாதகத்தை செய்வதற்கு சுக்கிர பகவான் காத்து கொண்டிருக்கிறார். அத்துடன் இந்த சுக்கிரன் நட்பு வீட்டில் இருந்தாலும் உச்சமடைந்திருக்கும் பொழுது நல்ல வலுவாக இவர்களுக்கு பாதகத்தை செய்வார் என்றது இந்த பிரசனம் மூலமாக தெரிகிறது. அத்துடன் இதை சீர்தூக்கி பார்க்கும்பொழுது ரெண்டு பேரும் சமமான இடையில் இருந்தாலும் அடுத்ததாக ஆருடத்தை வச்சு கணித்து பார்க்கும்போது ஆருடாதிபதியான சுக்கிர பகவான், ஆருடம் என்பது நாம் எடுத்துக்கொண்டது பஞ்சாப் அணியில் எடுத்துக்கொள்கிறோம். அந்த ஆருடாதிபதியான சுக்கிர பகவான் பதினொன்றாம் வீட்டில் உச்சமடைஞ்சு இருப்பது இவர்களுக்கு நல்ல சாதகத்தை கொடுக்கிறது. அதே இவர்களுடைய எதிரணி என்று எதிர எதிரி வீட்டில் இவருடைய செவ்வாய் பகவான் தன் நீச்ச வீட்டில் இருப்பதால் இவர்களுக்கு சற்று பின்னடைவு, ரொம்ப பின்னடைவு இருக்கிறதுனால் இது ரெண்டையும் பார்க்கும் பொழுது உதயத்தை வச்சு பார்க்கும் பொழுது சமமாக இருந்தாலும் ஆருடத்தை வச்சு பார்க்கும் பொழுது பஞ்சாப் அணி வெற்றி அடைவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. பஞ்சாப் அணி வெற்றியடைவார்கள் என்று பிரசுரத்தின் மூலம் சொல்லுகிறோம். அதோடன் இவருடைய முதல் ஆட்டத்தில் முதல் குவாலிஃபையில் இருவரும் மோதிய பொழுது அடிபட்டதினால் அடிபட்ட புலி எவ்வாறு சீருமோ அது மாதிரி பஞ்சாப் அணி பஞ்சாப் சிங்கங்கள் சீருவார்கள் என்பது இந்த பிரசனத்தின் மூலம் சொல்லி உண்ட டைகர் எப்படி வேகமாக இருக்குமோ அது மாதிரியே பஞ்சாப் அணி நல்ல ஒரு ஆக்ரோஷத்துடன் விளையாடி இந்த வருடம் அவருடைய கப்பை ஜெயிப்பார்கள். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீண்டும் அவர்கள் விளையாட வந்த ஃபைனலை எட்டி இருப்பதனால் முதல் முறையாக பஞ்சாப் அணி வெற்றியடையும் என்பதை இதன் பிரசனத்தின் மூலமாக தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் சில ஒரு கொசர்கள், சில டிப்ஸுகள், உதயத்தில் சந்திரன் இருப்பதனால் மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மழை வந்து நீண்ட நேரம் பெய்யாது, அது சற்று பெய்துவிட்டு நின்றுவிடும். ஆட்டம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆரம்பிக்கும் வழியே தடு தாமதம் ஏற்பட்டாலும் ஆட்டம் நன்றாக நன்றாக ஆட்டம் தொடர்ந்து நடைபெறும். அத்துடன் இந்த மேட்சில் நாளை நடைபெற நாளை நடைபெறக்கூடிய மேட்சில் பவுலருடைய ஆதிக்கம் நன்றாக கை ஓங்கி இருக்கும், பவுலர்களுடைய ஆதிக்கம் செலுத்துவார்கள். அத்துடன் முதலில் பேட்ஸ் யார் முதலில் டாஸ் ஜெயிக்கிறார்களோ அந்த அணி பேட்டிங் செய்ய பேட்டிங் செய்வார்கள். அந்த பேட்டிங் செய்யக்கூடிய அணி வெற்றியடையும் என்பது இது சில ஜோதிட டிப்ஸாக கொடுக்கிறேன். இந்த ஆட்டம் வந்து நாளைக்கு அகமதாபாத் நகரில் நரேந்திர பாய் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியத்தில் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பஞ்சாப் அணி வெற்றி பெறும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த வீடியோவை பார்த்து எங்களுடைய ஆய்வுக்காக போடப்பட்டது. தாங்கள் ஏதாவது சூதாட்டமாடி ஏதாவது பணம் இழப்போ வேறு ஏற்பட்டால் இந்த ஜோதிட இந்த ஜோதிட உலகத்தினுடைய உரிமையாளர் சகோதரி மல்லிகாவும் இந்த பிரசனம் சொன்ன எனக்கும் எந்த விதமான இதுவும் கட்டுப்படுத்தாது என்பதை இது மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கரூர் மாதவி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி, புவனேஸ்வரி.